வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம டெய்லி ஒரு பாடல் பாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வைகறையில் வைகைக்கரையில் பாடல் எடுக்கிறேன். இது வந்து மோகன் அவர்கள் பாடின, மோகன் அவர்கள் படத்துல வந்த பாட்டு பயணங்கள் முடிவதில்லை. அதுல வந்த பாட்டு எந்த வருஷம் வந்துச்சு அது ஆக்சுவலா? பயணங்கள் முடிவதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ அந்த பாடலை எடுக்கிறேன். ஸோ இளையராஜாவுக்கும் நான் நம்ம நன்றி சொல்லணும். இளையராஜா தான் மியூசிக் இல்லையா, அவருக்குமே நன்றி சொல்ல வேண்டும். அதே போல் இந்த பாடலை எழுதியவர் கங்கை அமரன். ஸோ நல்லா இருக்குல்ல? ஓகே ஓகே எடுப்போம். வைகறையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில், வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில், உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில் நாளும் நடத்தும் ஊர்வலங்கள், வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். உன் நினைவே எனக்கோர் சுருதி, உன் கனவே எனக்கோர் கிருதி, உன் உணர்வில் மனமேயுருகி வாடுதம்மா மலர் போல் கருகி, பல பல ஜென்மம் நான் எடுப்பேன், பாடல்கள் கோடி நான் படிப்பேன், அன்பே உனக்கே காத்திருப்பேன். வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். ஆயிரம் ஆயிரம் ஆசைகளை ஆசையில் உன்னிடம் பேச வந்தேன், ஆவியில் மேவிய சேதிகளை கேளென நெஞ்சிடம் கூற வந்தேன். நினைவுகள் எங்கோ அலைகிறதே, கனவுகள் ஏனோ கலைகிறதே, நிழல் போல் உன்னை தொடர்கிறதே.
வைகரையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில், உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில் நாளும் நடத்தும் ஊர்வலங்கள். வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். Thank you, thank you, thank you so much. Hi Narayanan, வாங்க வாங்க, welcome welcome. பாட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி.